தமிழகத்தின் பதிமூன்றாவது முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி இன்று பதவியேற்றுக் கொண்டார். அவருடன் முப்பத்தி ஒரு பேர் கொண்ட அமைச்சரவையும் பதவியேற்றுக் கொண்டது. புதிய அமைச்சரவை பதவியேற்பு விழா ஆளுநர் மாளிகையில் இன்று மாலை நடைபெற்றது. இந்த விழாவில் அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகள் உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். தமிழக பொறுப்பு ஆளுநர் வித்யாசாகர் ராவ் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார்.
எடப்பாடி கே பழனிசாமி என்னும் நான்
கே பழனிசாமி என்னும் நான் சட்டப்படி அமைக்கப்பெற்ற இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் மாறாப்பற்றும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் ஒப்பில்லாத முழு முதல் ஆட்சியும் ஒருமையும் நிலைநிறுத்துவேன் என்றும், தமிழ்நாட்டு அரசின் முதலமைச்சராக உண்மையாகவும் உழைச்சான்றின்படியும் என் கடமைகளை நிறைவேற்றுவேன் என்றும், அரசியல் அமைப்பிற்கும் சட்டத்திற்கும் இணங்க அச்சமும் ஒருதலை சார்புமின்றி விருப்பு வெறுப்பை விலக்கி பலதரப்பட்ட மக்கள் அனைவருக்கும் நேர்மையானதை செய்வேன் என்றும் ஆண்டவன் மீது ஆணையிட்டு உறுதிமொழிகிறேன்.
எடப்பாடி.
இதனைத் தொடர்ந்து தமிழக பொறுப்பு ஆளுநர் வித்யாசாகர் ராவும் அவரது மனைவியும் எடப்பாடிக்கு பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தனர்.
எனது கவனத்திற்குள்ளாவதும்
தொடர்ந்து திண்டுக்கல் சீனிவாசன், செங்கோட்டையன், செல்லூர் ராஜு உள்ளிட்ட எட்டு பேருக்கு ஆளுநர் வித்யாசாகர் ராவ் பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார்.
தங்கமணி என்னும் நான்,
எஸ் பி வேலுமணி என்னும் நான்,
டி ஜெயக்குமார் என்னும் நான்,
சி வி சண்முகம் என்னும் நான், கே பி அன்பழகன் என்னும் நான்
சட்டப்படி அமைக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் மாறா பற்றும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் ஒப்பில்லாத முழு முதல் ஆட்சியையும் ஒருமையையும் நிலைநிறுத்துவேன் என்றும் தமிழ்நாட்டு அரசின் அமைச்சராக.
அதனைத் தொடர்ந்து விஜயபாஸ்கர், எம் சி சம்பத், கருப்பண்ணன் உள்ளிட்ட எட்டு பேருக்கு ஆளுநர் வித்யாசாகர் ராவ் பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார்.
கே சி கருப்பணன் என்னும் நான்,
இரா காமராஜ் என்னும் நான்,
ஓ எஸ் மணியன் என்னும் நான்,
உடுமலை கே ராதாகிருஷ்ணன் என்னும் நான்,
சி விஜயபாஸ்கர் என்னும் நான்,
இரா துரைக்கண்ணு என்னும் நான்
சட்டப்படி அமைக்கப்பட்ட
இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் மாறா
பற்றும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின் ஒப்பில்லா முதல் முதல் ஆட்சியையும்.
அதனைத் தொடர்ந்து கடம்பூர் ராஜு, நிலோஃபர் கபில், வெல்லமண்டி நடராஜன் உள்ளிட்ட ஏழு பேருக்கு ஆளுநர் வித்யாசாகர் ராவ் பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார்.
பெஞ்சமின் என்னும் நான்,
நீலோஃபர் கபில் என்னும் நான்
சட்டப்படி அமைக்கப்பட்ட
சட்டப்படி இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் மாறா பற்றும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் ஒப்பில்லாத முழுமுதல் ஆட்சியையும் ஒருமையையும் நிலைநிறுத்துவேன் என்றும் தமிழ்நாட்டு அரசின் அமைச்சராக உண்மையாகவும் உளச்சான்றின்படியும் என் கடமைகளை நிறைவேற்றுவேன் என்றும் அரசியல் அமைப்பிற்கும் சட்டத்திற்கும் இணங்க அச்சமும் ஒருதலை சார்புமின்றி விருப்பு வெறுப்பை விலக்கி.
இறுதியாக M R Vijayabaskar, M Manikandan, Bhaskaran, Valarmathi உள்ளிட்ட ஏழு பேருக்கு ஆளுநர் வித்யாசாகர் ராவ் பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார்.
கா பாஸ்கரன் என்னும் நான்.
சேவூர் எஸ்.